அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இப்போ சராசரி மக்கள் வந்துட்டு இந்த உலகத்தில் இருக்கிறதெல்லாம் மெய்யின்னு சொல்கிறோம் சொல்கிறாங்க.
சரி,
அதே ஞானிகள் வந்துட்டு இங்கே இருக்கிறது எல்லாமே பொய்ன்னு சொல்கிறாங்க. மக்களுக்கு அந்த மெய்யன்லேருந்து அந்த பொய் உணர்றதுக்கு வந்து ரொம்ப காலங்களாது, ரொம்ப பிறவிகளாது.
பிறவிகள்லாம் தேவையில்லை. ஒரு பிறவிலேயே முயற்சி பண்ண முடியும்.
ம்
ஆனா அந்த முயற்சி பண்ண விரும்புறது இல்லை.
ம்
இப்போ நம்ம என்ன சொல்றோம், இந்த உடலை பார்த்து மெய் வாய் கண் மூக்கு செவி
ம்
இல்லையா, இது அஞ்சு பஞ்சபூதங்கள், இது அஞ்சு பந்து பஞ்சேந்திரியங்கள், இதெல்லாம் நிஜ பொருள். அப்ப மெய்னா உண்மை அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது இல்ல, இது மனித இனத்துக்கு.
ம் ஆமாம். ம்
ஆனா ஞான இனத்துக்கு என்ன சொல்றான், பொய்டா இதெல்லாம். சரி, அவன் சொன்னது சரியா நம்ம சொல்றது சரியா அப்படின்னு பார்த்தா அவன் சொன்னதுதான் சரியா இருக்குது. ஏன்னா அவன் ஏன் பொய்ன்னு சொன்னான்னா, இன்னைக்கு இருக்குது இது, நாளைக்கு இல்லாம போயிடுது இது. அப்ப அவன் சொன்னது தானே நிஜமா இருக்குது. அதனால சொன்னான், காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாரா குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா, வெளுத்த நரம்பையும் உளுத்த சதையும் இழுத்து கட்டிய கூடடா, வெந்த சோத்தையும் நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா. இல்ல, அப்ப இதை பொய்யன்ட்டான். உன்னர்த்தம் சொல்றான், ஐயோ ரொம்ப பத்து மாசமா ரொம்ப பதமா செய்து எடுத்துன்னு வந்த பொருள் பா இது, ஆனா இவ்வளவு பதமா செய்து இருந்த போட்டு ரோட்ல ஓடிச்சிட்டுமாப்பா. அதனால சொல்றான், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. நந்தவனம்னா தாயினுடைய கர்ப்பம் நந்தவனமா. தாயினுடைய கர்ப்பம் வந்து ஒரு பள்ளி அறையாம் அது. அதனால சொல்றான், அது நந்தவனம்டா தாயினுடைய வயிறு அப்படின்றான். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு குயவனாய் நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி. நாலும் ஆறும் பத்து மாசம், பத்து மாசமா இறைவனை வேண்டி பெத்தாங்களாம். அதனால நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தாண்டி ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி. நல்லாதான் செய்து எடுத்துன்னு வந்தான், இங்க வந்து தக்கா முக்கா நாடி போட்டு உடச்சான்னு பத்தம் கிடக்குறான். ஏ சாமி, என் துறை அப்படித்தான் துறை, எதுனா சொல்றீங்களா, நான் பாட்டு சொல்லின்னு கிடக்குறேன், என்னப்பா இப்படி காத்து கத்து கத்தின்னு கிடக்குறேன் அப்படின்னு சொல்றான் சாமி.
சரிப்பா, இப்படிலாம் என்னப்பா இது, இப்படி வாழ்ந்துட்டு இப்படி செத்து போனா அப்புறம் அதுக்கோசமாப்பா நான் பிறந்தேன் அப்படின்னா இல்லப்பா, உத்தம பொருளுக்குள் ஆய பொருள் நீன்றான். உலகத்துல உத்தம பொருள்னு ஒண்ணு இருக்குதான். அந்த உத்தம பொருள் ஆயன்னா கண்டெடுத்த பொருளா நீ. சரி, அந்த உத்தம பொருள் எது பானா அதான்டா கடவுள்னா. உலகத்திலேயே அப்பழுக்கற்ற பொருள் உத்தம பொருள். அந்த உத்தம பொருள் கண்டெடுத்த பொருளா நீ. அப்படிப்பட்ட பொருள் அற்புத பொருள் ராணி. நீ போய் கூத்தாடி போட்டு உடைக்கலாமாடா? அதனால உள்ளுக்குள்ளவே உணர வேண்டும், உள்ளும் புறமும் அறிய வேண்டும், மெல்ல கனலை எழுப்ப வேண்டும், வீதி புனலில் செலுத்த வேண்டும். கள்ள புலனைந்தும் கடிந்து தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமேன்னா. இந்த கள்ள புனலை நம்பி வாழாத. அது இந்த உலக வாழ்க்கையில தேவைத்தான், ஆனா அதை நம்பி வாழாத. ஒரு கூத்தியாரை வச்சுக்கினா கடைசி வரைக்கும் பொண்டாட்டி மாதிரி நினைச்சுக்க முடியுமா சொல்லு? அந்த அந்த நேரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி இந்த புலனை பயன்படுத்திக்கோ, ஆனா இதை நம்பி வாழாதன்றான். நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த வாழ்க்கை வந்து கூத்தாடி கூத்தேரி கூத்தாடி கூத்தியார் வீட்டுல வாழற மாதிரி வாழ்க்கை இது. கூத்தியார் வந்து உன்னை வச்சு சுகம் கண்டுட்டா நீ அவளை விட்டு விலகவே முடியாது இனிமேலு. ஒண்ணு விலகும் போது அவ இஷ்டத்துக்கு வலிப்பா, போயிட்டீன்னா தப்பிச்சிருவ, போலன்னா உன்னை ஆளை வச்சு கொன்னுடுவா. இந்த உலக வாழ்க்கை மனிதனுக்கு கூத்தியார் வாழ்க்கை. அப்போ இதுல இருந்து எப்படி சாமி தக்கிறது தப்புறது? கூத்தியார்கிட்ட உறவாடிக்கினே ஓடிடு, அப்பதான் நீ தப்பிக்க முடியும். நான் போறேன் வரேன் ரப்பன் டப்பு காட்டினா உன்னை காலி பண்ணிடுவா, உலகம் என்ற மாயை உன்னை காலி பண்ணிடும்ட்டான். புரியுதா? இப்படி இருக்குது சார்.
ஆஹ், ஞானத்தால் மரணத்தை வெல்ல முடியுமா? ஞானத்தால் வந்து மரணத்தை வெல்ல முடியுமா?
ஞானத்தால் மனதை வெல்ல முடியுமாவா?
ஆமாம்,
மரணத்தையா?
ஆமாம்,
ஞானத்தால் மரணத்தை வெல்ல முடியுமா?
ஆமாம்,
அதான் உங்களோட முதல் கேள்வியே, மரண மரத்துக்கு காரணம் இருக்கா?
ஆமாம்.
அதே தான் இதுக்கும். ஞானத்தால் மரணத்தை வெல்ல முடியுமானா கண்டிப்பாக வெல்லலாம். அதுக்கு தான் ஆரம்பத்திலே சொன்னது, ஒரு மனுஷன் மரணம் அடைகிறாங்கன்னா உடல் அளவுலையும் மனசளவுலையும் அங்கே ஒரு வேதனை கண்டிப்பாக இருக்கும். வேதனையே இல்லாமல் அப்படியே சிரிச்சுக்கினே யாரும் போனதாக நம்ம பார்த்துருக்க மாட்டோம், கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஏன்னா அங்கே ஒரு போராட்டம் நடக்குது.
ஞானத்தினால மரணத்தை வெல்ல முடியுமானா மரணத்தை வெல்ல முடியும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி எல்லாமே செத்து போயிட்டு இருப்பாங்க. அவங்க செத்ததுக்கான அடையாளம் இருக்குன்னா புலன்கள் இருக்கும், கண் இருக்கும், எதையும் பார்த்துன்னு ஓடி இருக்க மாட்டாங்க. காது இருக்கும், பக்கத்தில் யார் பேசுறாங்கன்னா அவங்க காது கேட்காது. வாய் இருக்கும், போகிற வரவங்ககிட்டலாம் பேச வேண்டிய வேலை இருக்காது. அப்போது பொறி கரணம்னு இப்படி எல்லாமே ஏற்கனவே செத்து போனவங்களுக்கு ஞானம் இருக்கும். அந்த ஞானம் அடைஞ்சவங்களுக்கு மரணம்ன்றது இல்லை. திருமூலர் ஒரு இடத்துல சொல்றாரு, ஆறும் அறியாத அண்ட திருவுரு பார் முதலாக பயிலும் கடத்திலே நீரினில் பால் போல் நிற்கின்ற நேர்மையை சோராமல் காணும் சுகம் அறிந்தேனே. திருமூலர் சொல்றாரு, ஆறும் அறியாத அண்ட திருவுரு. இறைவனோட திருவுரு எதுனா இது வரைக்கும் அந்த திருவுருவை பார்த்தவங்க யாரும் இல்லை. மகான்கள் அடி வடிவமாக சொல்லிக்கிறாங்களே, இத்தனை விதமாக சொன்னவங்களேன்னா அவங்க சொன்னது எல்லாமே உண்மையான இறைவனுடைய திருவடிவம் இல்லை. அவங்க மனம் இறைவனை எப்படி நினைச்சதோ அப்படி இறைவன் வந்திருக்கிறான், அதை சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் சொல்லுவாங்க, கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர். இதை மேலோட்டமாக பார்த்தோன்னா என்ன சொன்னாங்க, பார்த்தவங்க யாரும் பேச மாட்டாங்க சாமி, பேசினவங்க யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க சாமி. இதுதான் மேலோட்டமான பொருள். ஆனால் சொன்னவங்க யார்? மகான்கள். திருமூலர் சொல்றாரு, நான் அங்கந்தான் வந்தேன்னுக்கிறாரு. அப்போ அவர் பொய் சொல்லியிருப்பாரா? திருவள்ளுவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் சொல்லிக்கிறாரு, அப்போ அவர் பொய் சொல்லிக்கிறாரா? இறைவன் ஒருத்தன் இருக்கான், பற்றற்றான் பற்றினே பற்றுக. அவனை பிடிக்கணும்னா எப்படி இருக்குன்னா, உங்ககிட்ட எந்த பற்றும் இருக்கக்கூடாது. நீ இறைவனை பிடிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டேன்னா அவன் எப்படி இருக்கிறானோ அப்படி நீ மாற கத்துக்கா. அப்போ அவன் எப்படிங்க இருக்கிறான்? உலகத்தெல்லாம் படைச்சதா அவன் தான், உயிர்களெல்லாம் படைச்சதா அவன் தான், இங்கே இருக்கிற செல்வமும் அவன் தான், துக்கமும் அவன் தான், எல்லாம் அவனா இருந்தாலும் அவனுக்கும் இந்த உலகத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லாமல் எப்படி நிற்கிறானோ அப்படி இந்த உலகத்தில் நான் எந்த வேலை செஞ்சாலும் யாருக்காக உழைச்சாலும் எதை நோக்கி ஓடினாலும் எனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு நான் நிற்கணும். பற்றற்றான், அவன் எதுபடி பற்று இல்லாமல் நிற்கிறானோ அந்த மாதிரி என் மனம் எதையும் பற்றாமல் நான் வாழ்ந்தால் அப்போ தான் அதுக்கு அருகதை வரும். பற்றற்றானவனை பற்றுக அப்படின்னு இறை திருவள்ளுவர் சொல்றதுக்கான அர்த்தம். அப்போ இவர் அதை பற்றாமல் சொல்லியிருப்பாரா? அப்போ அவர் காணாமல் சொல்லியிருப்பாரா? அப்படின்னா இது என்ன விஷயம் அப்படின்னா, உள்ளதை உள்ளபடி யாராலையும் சொல்ல முடியாது. உள்ளது ஒரு பொருள், அது சிவம். ஆனால் என் மனசுல நான் சக்தியாக கூட நினச்சிருப்பேன். அதான் திருமூலர் இன்னொரு இடத்துலையும் சொல்லுவார், சத்தன் அருள் வேண்டின் சக்தி அருள் உண்டாம்.
சக்தி அருள் வேண்டின் சத்தன் அருள் உண்டாம். எப்பா அம்மாவோட அருள் வேணும்னு நீ அம்மாவை கும்பிட்டாலும் அப்பாவோட அருள் தானாக உனக்கு வந்துடும். இல்லை அப்பா வேணாம் அம்மா வேணாம் நீ அப்பனை கும்பிட்டா அம்மாவோட அருளும் வேணாம். எதை கும்பிட்டாலும் ரெண்டு பேரோட அருளும் சேர்ந்து வரும்னு திருமூலர் சொல்கிற மாதிரி, நீ உன் மனசுல இறைவனை எந்த கோலத்துல பார்த்தியோ அந்த கோலத்துல வருவான். ஆனால் அது அவனோட உண்மை கோலம் இல்லை. அந்த உண்மையை கோலத்தை அங்கே பா சொல்ல முடியாது யாருக்கும். புரியுதுங்களா சொல்றது? என் மனசுல இருந்த கோலத்தை தான் நான் சொல்ல முடியும். சாமி காட்சி வந்தது, அது பச்சையா வந்ததா ப்ளூவா வந்ததா வெள்ளை வெள்ளையர் வந்தானே பார்த்ததை சொல்லலாம். ஆனால் அது உண்மையான கோலம் இல்லை. இறைநிலை அப்படி நம்ம சொல்றாரு. ஆறும் அறியாத அண்ட திருவுரு. இறைவன் எப்படின்னா இந்த உலகத்தை யாரும் பார்க்க முடியாத ஒரு சொரூப நிலையத்துல ஒரு அடையாளத்துல அவன் இருக்கிறான்பா. சரி, அவன் பார் முதலாக பயிலும் கடத்திலே. அப்ப அவன் எப்படி உள்ள வந்தான்? எல்லா மகானும் சொல்லிக்கிறாங்களே உனக்குள்ளதான் இருக்கிறான். ஆனா முதல் வாரத்தில் என்ன சொன்னது, அவனை யாருமே அறிய முடியாதுப்பா, ஆனா அவன் உனக்குள்ளதான் இருக்கிறான். அவன் எப்படி வந்தான்னா பார் முதலாக பயிலும் பரத்திலே. பார்னா மண்ணு, மண்ணாகவும் நீராகவும் நெருப்பாகவும் காற்றாகவும் ஆகாயமாகவும் உனக்குள்ள வந்திருக்கிறான். ஐம்பொருளா உனக்குள்ள வந்திருக்கிறான். நமசிவாய வாழ்க விளக்கம் சொன்னான் இல்லையா? அந்த அஞ்சு பொருளாகவும் இறைவனான முதல்ல உனக்குள்ள வந்துட்டான். இந்த உடம்பை ரெடி பண்ணாதான் அந்த பஞ்சபூதம் தான். அதுக்கு சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் அப்படின்னு அஞ்சு பொருளை தனக்கு அனுபவம் எல்லாத்தையும் கொடுத்ததையும் இந்த அஞ்சு பொருள் தான் காரணம். இவன் எப்படி இருக்கிறான்னா உள்ளுக்குள்ள நீரிலின் பால் போல் நிற்கின்ற நேர்மையை. தண்ணிக்குள்ள பாலை ஊற்றிட்டு நான் இந்த ஓரம் தான் தண்ணிக்குதுன்னு சொன்னா யாரும் நம்புவாங்களா? பாலை ஊற்றினா எல்லா இடமும் அவன் கலந்துருக்கிற மாதிரி இந்த ஊன் உடம்புக்குள்ள அவன் கலந்து நிற்கிறான்பா. சோறாமல் காணும் சுகம். இந்த நேர்மையை இந்த உண்மையை நான் என் மனம் தளராமல் அவனை கண்டுபிடிச்சேன். ஏன்னா இந்த போகிற வழி நம்ம மனசு தளரும். ஏன்னா ஒரு குழந்தை பற்றினா பத்து மாதம் தவறு இருந்தால் போதும். ஞானத்தை பற்றுக்கிறது எத்தனை மாதம் தவறு இருக்குது? அப்போ நம்ம மனசு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த வைராகியத்தை விட்டுடும். அதை சொல்றாரு, சோறாமல் காணும் சுகம் அறிந்தேனே. அப்படி நான் சோர்ந்து போகாம என் மனசை விட்டுடாம அதே நினைவுல நின்று அவனை அறிஞ்சப்பா. யாரே யாருமே அறிய முடியாத ஒன்றை என் மனம் தடுமாறாம வைராகியத்தால் நான் அறிஞ்சேன் அப்படின்னு இங்கேருந்து சொல்றாரு. இது ஓகே. இப்போ திருமூலர் சொல்லிட்டாரு என்னன்னு, உள்ளுக்குள்ள இறைவன் எப்படி வந்தான் அப்படின்றத திருமூலர் இங்க சொல்லிட்டாரு. பட்டினத்தார் இன்னொரு இடத்துல சொல்றாரு, வந்தது ஓகேப்பா வந்தாரு, நானும் மேலே போகணுமே, அவரே உள்ள வந்து அவரே வெளியே போனா எனக்கு என்ன பிரயோஜனம், நானும் மேலே போகணும், நான் இறைவன் அடையணும். அப்போ என்னப்பா பண்ணலாம் அப்படின்னா, இந்த உடம்பு கிடைச்சிச்சு சந்தோஷம், இந்த உடம்பை என்னெல்லாம் பண்ணணும், இது என்னெல்லாம் ஆனால் அது ஞானமாக மாறுன்றதுக்கு பட்டினத்தார் ஒரு இடத்துல சொல்றாரு.
மண் முதலாம் ஐம்பூதம் மாண்டு விட கண்டேண்டி, விண் முதலாம் ஐம்பொறிகள் வீழ்ந்து விட கண்டேண்டி, நீங்கா புலன்கள் ஐந்தும் நீராக வந்ததடி, வாங்காதி ஐவரையும் வாழ்ந்துவிட கண்டேண்டி, மனக்கரணம் மத்தனையும் வகை வகையே பட்டழிய திருக்கரணத்தோடு சேர்ந்து விட கண்டேண்டி. எதெல்லாம் என்னை விட்டு அழிஞ்சுது அப்படின்னா மண் முதலாம் ஐம்பூதம். இங்கே உள்ளே வரும்போதே அதே தான். பார் பார்னா மண், உள்ளே வரும்போதும் அதே ஐம்பூதத்தோடு உள்ளே வந்தான். அவன் உள்ளே வந்து அவனே போனானா எனக்கு பேர் மரணம். ஆனால் அவன் உள்ளே இருக்கும்போதே நான் இதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்பா. மண் முதலாம் ஐம்பூதம் மாண்டு விட கண்டேண்டி. நான் இருக்கும்போதே எல்லாத்தையும் சாவடிச்சிடணும். ஐம்பூதமும் அதோட செயலை நிறுத்திடணும். விண்முதலாம் ஐம்பொறிகள், நாக்கு இருக்கும் அதுக்கு சுவை தெரியாது, கண் இருக்கும் அது எதையும் பார்க்காது, காது இருக்கும் எதையும் கேட்காது, என்னை தொட்டா என்னால் உணர முடியாது. அப்படி ஒரு ஜடமா நான் மாறணும். விண்முதலாம் ஐம்பொறிகள் விண்டு விட கண்டேண்டி, நீங்கா புலன்கள் ஐந்தும். நான் சும்மா தான் உட்காந்துக்கிறேன், தவம் பண்ண தான் உட்காந்துக்கிறேன். சும்மா ஒரு ஒரு சலசலப்பு வந்தால் கூட காது போகுது, யார் போகிறது அப்படின்னு. அப்போ புலன்களுக்கும் நமக்குமான உறவு கட்டாகலை. அது அங்கே சொல்கிற நீங்க புலன்கள் ஐந்தும். அது என் மனசை விட்டு மனசுக்கும் உறவு புலன்களுக்கும் உறவு பிரியல. ஆனால் அதை பிரித்தாதான்டா எனக்கு மோட்சம். அது கூடவே நான் உறவு அடைந்தேன்னா எனக்கு விடுதலை இல்லை. நீங்க புலன் ஐந்தும் நீராக வந்ததடி, சாம்பலாக போச்சுடா. ஏன்னா அது செய்யவே தெரியல, ஒரு விஷயமா அதெல்லாம் பண்ண முடியல, அதை நான் அழிச்சிட்டேன். இங்கே வந்ததுக்கு வழியை சொல்லிட்டாரு பட்டினத்தாரு. உள்ளே இருந்தேனே தப்பிச்சு போகிறதுக்கு வழியை சொல்றாரு. நான் எப்படிலாம் ஆகணும் அப்படி இந்த உடம்பு சாகாமல் செத்து இருந்தால் அது ஞானம். அப்படி ஒரு ஞானம் வந்தால் அதுதான் மரணம் இல்லாத பேரானந்த நிலை. ஞானிகளுக்கும் ஞானம் அடைந்தவங்களுக்கும் மரணம் இல்லை. அதை திருமூலரும் இன்னொரு பாட்டில் பட்டினத்தாரும் சொல்றாரு. அப்போ நமக்கும் இவ்வளோ விஷயமா நடக்க தெரியணும். சாமி சாப்பாடே பிடிக்க மாட்டேங்குது சாமின்றாங்க. நான் என்ன பண்ண முடியும்? ஊட்டிய விட முடியும்? மனக்கரணம் அத்தனையும் வகை வகையே பட்டழிய. அந்த சுவையை யார் பார்த்து? வெறும் நாக்கு தெரியுமா? பணத்துக்கு நாக்கு இருக்குது, நல்லா சக்கரை பொங்கல் நெய் ஊற்றி அந்த வச்சோம்னா அது சுவைக்குமா? அதுக்கு ஏதாவது உணர்வு தெரியுமானா தெரியாது. ஏன்னா அது இதுக்கு முன்னாடி உள்ள ஒரு பொருள் தான் சுவைச்சிருந்தது. இது வெறும் கருவி, இது போட்டால் உள்ள தள்ளும், அவ்வளோதான் இதோட வேலை. ஆனால் அதை பிரித்து பார்த்து இதில் நெய் இருக்குது, இதில் முந்திப்பருப்பு இருக்குது, இதை வெள்ளம் இருக்குதுன்னு சுவைச்சு பார்த்தது யாருன்னா மனம். மனக்கரணம். அப்போ முதல்ல எதெல்லாம் அழியணும் அப்படின்னா மனக்கரணம் அழியணும். புலன்கள் போகிற வழியெல்லாம் போக விடாமல் அதை இழுத்து கட்டணும். இழுத்து கட்டி இப்படி கட்டுக்கோப்பாக வாழ்ந்தால் அதனால் அவ அடைவது ஞானம். அந்த ஞானம் அடைஞ்சால் மரணம் இல்லாத ஒரு நிலை வரும்.